ஏய் சோபி, சோ கியூட்டு. என்னடி இவ்வளோ அழகா இருக்க?
இங்கே பாருங்க, உங்ககிட்ட நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், டி சொல்லிலாம் சும்மா சும்மா கூப்பிடாதீங்க அப்படின்னு.
ஐயா, இரு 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 இரு, ஒன்று மிஸ் ஆகுற மாதிரி இருக்கு. இருங்க அண்ணி, இந்த வரேன்.
ஆனாலும் நீங்கள் வேணும்னே சொல்கிறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. சும்மா சும்மா என்னை டி டின்னே கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, பார்த்துக்கோங்க. எனக்கு நீங்கள் அப்படி கூப்பிடுறது பிடிக்கவே இல்லை.
ஏய் மாமா பொண்ணு அப்புறம் என்னடி கூப்பிடுவாங்க? எனக்கு உன்னை டி கூப்பிடுறதா ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ கூப்பிடாத கூப்பிடாதனாலும் எனக்கு கூப்பிட தான் தோணுது. நீ கூப்பிடாம இருந்தா கூட நான் அதிகம் டி கூப்பிட மாட்டேன். ஆனால் நீ என்னை கூப்பிடாத கூப்பிடாத டி கூப்பிடாதன்னு சொல்ல சொல்ல தான் எனக்கு உன்னை டி கூப்பிடணுன்னே தோணுது. இங்கே பாரு, யாரையுமே அங்கே வேற ஒரு பொண்ணுங்களை பார்த்து திடீர்னு ஏடி போடி வாடி அப்படிலாம் சொ சொல்ல முடியாது. ஆனால் மாமா பொண்ணா அத்தை பொண்ணுங்களை உரிமையாக கூப்பிடலாம். என்னடி வாடி போடி அப்படின்னு உரிமையாக கூப்பிடலாம், தெரியுமா?
நீங்கள் வேற யாரை வேணாலும் போய் கூப்பிடுங்க, என்ன ஒன்றும் கூப்பிட வேணாம், எனக்கு பிடிக்கல.
இங்கே பாரு, நீ சொன்னால் மட்டும் நான் கூப்பிடாம இருப்பேன் பார்த்தியா? சான்ஸ் இல்லை மேடம். ஆமா, இன்னைக்கு என்ன ஆஃப் சாரியில் கலக்குறா, செம்மையாக இருக்கு தெரியுமா? ஏ உன்னை லைட்டாக தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஆஃப் சாரியில் பார்த்தேன்னா ரொம்பவே பிடிச்சிருக்கு சோபி.
என்ன நீங்கள் வர வர பேசுகிறது எனக்கு சுத்தர பிடிக்கல. எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? இது மாதிரிலாம் பேசாதீங்க தயவு செஞ்சு. எனக்கு இந்த மாதிரிலாம் பிடிக்காது. நீங்கள் என்னை பார்க்குற விதமே வேறு மாதிரி இருக்குது. நான் நிறைய டைம் எங்கள் அம்மா கிட்ட சொல்லுவோம் சொல்லுவோன்னு நினைக்கிறேன். ஆனால் சொல்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. இல்லை இதை போய் எதுக்குடா சொன்னோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா சொல்ல வச்சிருவீங்களோன்னு நினைக்கிறேன்.
ஹே, நீ யார்கிட்ட வேணாலும் சொல்லு. அம்மா என்ன மாமா அஜய் மாமா டி சொல்கிறாங்கன்னு சொல்லு. அம்மா ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, என் அத்தை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏ மாமா பையன்டி அத்தை பையன்டிம்பாங்க. நீ யாருக்கிட்ட போய் வேணாலும் சொல்லு, உன் அத்தை பையன் அப்படி தாண்டி கூப்பிடுவாங்க, செல்லம்மான்னு தான் சொல்லுவாங்க.
சரி, அது கூட ஓகே. அப்பப்போ உன்னை பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க? எனக்கெல்லாம் அதெல்லாம் பிடிக்காது.
இது என்ன இப்போ யாரையா இருந்தாலும் தான் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி தான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன்.
நீங்கள் யாரை வேணாலும் போய் சொல்லுங்கள், என்னாலாம் ஒன்றும் சொல்ல வேணாம், சரியா?
அதாண்டி, இதே தான் இதே தான். என்ன சொல்லாதீங்க, என்கிட்ட பேசாதீங்க, ஏன் என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க, என்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க, பேசாதீங்க சொல்லாதீங்க பேசாதீங்க பேச. நீ இப்படி சொல்ல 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 உன்னை எனக்கு சொல்லணும்னு தோணுது, ரொம்ப பிடிக்கவும் செய்யுது. அதான் ஏன் தெரில.
தயவு செஞ்சு இங்கேருந்து போகிறீங்களா? நான் போய் கழட்டலான்னு தான் பார்த்தேன். சரியா அத்தை தான் அனு வரட்டும், நீங்கள் வரட்டும், சுபி வரட்டும்ட்டாங்க.
யாரு, எங்க அம்மாவா? எங்க அம்மா நான் வரட்டும்னு சொன்னாங்களா?
ஆமாம்.
பாத்தியா?
அஜய்.
ஆமா.
என்னையா பொண்ணு ஓகேவா? ம் அத்தை. ஏண்டி வெக்கமா? என்னடா மாமன் கிட்ட இப்படி கேட்குறாளேன்னு. அத்தை, இவங்க எப்போ பார்த்தாலும் என்ன டி டின்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க அத்தை. பேசுறதெல்லாம் போடி வாடின்னே பேசுகிறாங்க அத்தை. என்னடா அஜய் அப்படியா?
ஆமா, இதுல என்ன இருக்கு?
சோபி, உன் மாமா பையன் தானே, கூப்பிட்டா என்னடி? அப்படிதான் கூப்பிடுவாங்க. முறை பொண்ணுங்கள கூப்பிடுறதுல என்ன தப்பு இருக்கு? இதனால ஒன்றும் இல்லை. அத்தை பையன் தானே, கூப்பிட்டு போறான் வீடு. இது ஒரு ஜாலிக்கு தானடி.
ரொம்ப தாமா சுடு மூஞ்சி மாதிரி பண்ணிட்டு இருக்கா. எப்ப பாரு மூஞ்ச ஓடுன்னு வச்சுட்டு சிரிக்கவே மாட்டேங்கிறா.
ஏண்டி சோபி, மாமாட்ட நல்லா சிரிச்சு பேசினா என்ன? நீங்க வேற சும்மா மாமா மாமா.
ஆ ஆ, ஆ, என்னது என்னது?
ஒன்றும் சொல்லலை. டேய் சும்மா அவளை வம்பிழுத்துட்டு இருக்காம போடா.
நான் ஒன்றும் சொல்லலம்மா. இந்த பிள்ளை பேசாம பேசாம அப்படி மூஞ்ச காமிக்கவும் தான் எனக்கு ஏதாவது சொல்லணும்னே தோணுதுமா.
சும்மா அவளை ஏதாவது நோயினேன்னு சொல்லாத, சரியா? சோபி, நான் மாமா திட்டிக்கிறேம்மா. ஆ சரிங்க அத்தை. போடா போ.
அம்மா என்ன சொன்னாங்கன்னு கேட்டியா? என்ன சொன்னாங்க?
அத்தையா என்ன சொன்னாங்க?
வந்த உடனே எங்க அம்மா என்ன சொன்னாங்க? என்ன அஜய் பொண்ணு ஓகேவான்னாங்களே, கேட்டுச்சா? எங்க அம்மாவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க உங்க அம்மா?
ஏய் சவுண்டு விடாத, புரிஞ்சிருக்கும். புரியலனாலும் ஓகே, புரிஞ்சாலும் ஓகே. சரிங்க மேடம், பாய். ஆனாலும் என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ரொம்பவே அழகா இருக்க சோபி. ஐ
என்ன என்ன சொல்ல வரீங்க நீங்க?
ஏய் ஏன்
இல்ல எதை சொல்ல வரீங்க நீங்க?
<laughs> ரொம்ப எதிர்பார்க்காத. I like you.
I like யூவா? O, I love யூன்னு சொல்லுவாங்களோ? இவங்க I like you சொல்லியிருக்காங்களா? ம் படுத்துறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் என் அம்மா தான். கிளம்பி வா மாமா வீட்டுக்கு போகலாம் போகலான்னா வரவேணாங்குது. இங்கேயே இருந்துக்கிட்டு பிடிக்கவே இல்லைங்க இருக்கிறதுக்கே எனக்கு. சப்பா முடியல. அத்தை ஒரு பக்கம், மருமக மருமக, இந்த அஜய் அதுக்கு மேலே பண்ணுறான். அம்மா, ஆ அமுதா அண்ணி, அமுதா அண்ணி.
என்ன அஞ்சல, யாரையுமே காணோம்.
இருங்க இருங்க. அம்மா அஞ்சல, ஏமா அழுகுற? சும்மா தாத்தா, காலு கையெல்லாம் ஒரே வலி, அதான் அழுகிறேன். நல்லா இருக்கியா? என்ன இந்நேரத்துக்கு? பழகாப்ப நாளை கழிச்சு, நாளை கழிச்சு இல்லை நாளைக்கோ, நாளைக்கு வச்சுக்கிட்டு இந்நேரத்துக்கு இங்கே வந்து நிற்கிறவ.
வாங்க மாப்பிள்ள உக்காருங்க, அப்படி உட்காருங்க கட்டில்ல. என்னதான் அஞ்சல நம்ம வீட்டுக்கு?
அத்தை இன்னும் நேர்ல வந்து உங்களுக்கு சொல்லலையே, யாவும் இல்லையா? சொல்லாமே இருக்கிறோம்ல, அப்புறம் சொல்றது இல்லையா வளகாப்புக்கு? அதான் ரெண்டு பேரும் வந்திருக்கிறோம்.
ஐயே அப்படியா? ஏன் சொல்லாட்டி என்ன, போன்ல சொன்னா பத்தாதா? அதை நேரில் வந்து சொல்லணுமா? அதுவும் வயிற்று பிள்ளைக்காரியை கூட்டிகிட்டு வந்துட்டு. அஞ்சல நீ வீட்டில் இருக்கிறது இல்லையாத்தா, இப்படி வந்து அலையலாமா இந்நேரத்துக்கெல்லாம்? ஆ நாளைக்கு தான் உன்னை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவோம். இன்னைக்கு என்னத்துக்கு வந்த? சொல்றதுக்கு மருமையை வந்து வத்தாதா? நீயும் வரணுமா என்ன? அது சரி, நீ முதல்ல அழுகிறத நிறுத்து. ஏன்னா இப்படி அழுகிற? கால் கை வலி தான் உட்காந்து உட்காந்து வேலையை பார்க்கணும். ஒரே மூட்டா வேலையை பார்க்கக்கூடாது. தண்ணி தூக்கமா அதை பண்ண இதை பண்ண சத்த வசந்து கிடந்து அப்புறம் பார்த்தா என்ன? ஆ வயசாயிருச்சு தானே, சொல்றதே நீ கேட்க மாட்டேமா. சரி சரி அழுவல, என்ன பண்றது? உன் அன்னிக்காரி பிள்ளைய பார்க்கறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். என்னிட்ட பிள்ளைய கொடுத்து அவள் வேலையை பார்ப்பா. அவ நான் சத்த பிள்ளைய வச்சுப்பேன், அவள் பார்ப்பா. அவள் சத்த பிள்ளைய வச்சுப்பா, நான் அவள் பார்ப்பேன். என்ன பண்ணுறதுடி, ஒரு வீட்டில் ரெண்டு பேர் தான் மாமியார் மருமகனும் இருக்கிறோம். வேற மாத்தாள் எதுவும் இருக்குதா என்ன? மாற்றி மாற்றி நாங்கள் தானே வேலையை பற்றியே பார்த்துக்கிறனோ. முழங்கால் தாத்தா வலி ஒன்றும் சொல்கிறாப்புல இல்லை. எம்புட்டு மாத்திரை மருந்து கண்டது கிடையாது, ஊசி லொட்டு லொஸ்க்குன்னு உன் அண்ணங்காரன்னு மனுஷ மக்க சொல்கிறத அம்புட்டையும் வாங்கி கொடுத்துட்டேன். ஒன்றுத்துக்கும் இந்த கால் சரியான பாடு இல்லை. அது கிடக்குது நான் கடை. ஆமாம் ஆமாம் உட்காரு மரும உட்காருங்கப்பா. மாப்பிள்ளை உங்களத்தையும் உட்காருங்க. ஏத்தா நீ உட்காரு.
இருக்கட்டும் அத்தை, மச்சான் தங்கச்சி எல்லாம் இங்க.
அமுதா அமுதா யார் வந்திருக்காங்க? அமுதா எங்கம்மா போயிருச்சு அண்ணி? கொல்லை பக்கமே மரத்தடியில புள்ளைய வச்சுட்டு உட்காந்துருக்கிறா. கேட்கலவோல நீங்க வந்தது. நான் இப்பதான் உள்ள வந்து உங்க சத்தம் கேட்கவும் முடியாந்தி. வருவா வருவா. அப்படியா, சரி சரி. தா இந்த அலைச்ச தேவையா உனக்கு? என்னத்துக்கு இப்படி அலைஞ்சிக்கிட்டு திரியிற? வீட்டில் இருக்கக்கூடாதா? மருமையனை மட்டும் ஒத்தையில வர சொல்லிட்டு. சொல்லு பேச்சே நீ கேட்க மாட்டே, எனக்கு தெரியும். வேணான்னு தான் சொல்லியிருப்பாரு. நான் வந்து தான் அவேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு வந்திருப்பேன். அப்படித்தானே மாப்பிள்ள? இவளை தானே இப்போ அடம் பிடிச்சிட்டு உங்க பின்னாடி வந்திருக்கிறா. எனக்கு தெரியும் இவ பண்ற வேலை. மா என்னை என்ன இங்க வரக்கூடாதுன்னு சொல்றியா? நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படிதான் தெரியுது. இங்க வரக்கூடாதுன்னு சொல்லுவ போல. நான் இங்க சொல்றதுக்கெல்லாம் வரல. நேர்லயே வரக்கூடாதுங்கிற போன்ல சொன்னா போதுமா? அண்ணி அண்ணன்ட்டெல்லாம் சொல்லணும்ல நேர்ல. அண்ணி அண்ணன் சொல்றது பார்த்தாம ஊருக்குள்ள கொஞ்சம் சொல்லணும், அண்ணியோட அப்பா அம்மா வீட்டுக்கு சொல்லணும். எவ்வளோ இருக்கு? என்னை வரக்கூடாதுன்னுலாம் நான் சொல்லலடி. இந்த நேரத்துல நீ ஏன் அலையணும்? மருமையை மட்டும் வந்திருக்கலாம்னு தான் நான் சொல்றேன். அதுக்கு நான் சொல்லல. சரி நீ வந்தது ரைட்டு, நான் ஒன்றும் சொல்லல ஆத்தா. நாங்கள் வந்ததே நகை கடைக்கு வந்தோம். அப்படியே வர வழியில வந்துட்டு போலான்னு வந்தோம். நகை கடைக்கா? இந்நேரத்துக்கு நகை கடையில் என்ன வேலை? மா நகை கடையில் என்ன வேலைன்னா நகை எடுக்கதான். அப்புறம் எதுக்கு ஜவுளி எடுக்கவா நகை கடைக்கு போவாக? நகை எடுக்கவா? என்னடி எடுத்திய? ஆ வளையல் எடுத்தோமா. அழகாப்புக்கு என்னதான் இருந்தாலும் அம்மா அப்பா வீட்டில் போடணும். நீங்க இருக்க சூழ்நிலை அண்ணன் பாவம், அண்ணன் எடுக்க முடியாதுல்ல. இவரே மாசமா இருக்க தெரிஞ்ச உடனுக்கு முன்னாடியில இருந்தே சீட்டு போட்டு வச்சிருந்தாருமா, நகை சீட்டு. அது கொஞ்சம் கொஞ்சமா கட்டி வச்சுட்டே வந்தோம். இவர் தான் கொஞ்சம் அப்போ திருந்திட்டாருல்ல, திருந்தினதுக்கு அப்புறமே நகை சீட்டு போட வச்சுட்டேன் நான். அந்த அக்கில் போட்டு போட்டு வச்சுருந்தோம். இப்போ ஒரு நாலு பவுன் எடுக்கிற அளவுக்கு காசு இருந்துச்சு. அத்தை கொஞ்சம் காசு கொடுத்துச்சு, அதை போட்டு நாலு பவுன் இப்போ வளையல் எடுத்துட்டு வந்தோங்க. ஏம்மா அதுக்காக தான் வந்தேன். உடனே ஏன் வந்தா, எதுக்கு வந்தா, இங்கே எதுக்கு இங்கே வந்தேன்? ஏங்க அந்த வளையல் எடுங்க, அம்மாட்ட காமிப்போம்.
இந்தா வாரேன்.
அட யாரு அண்ணே வாங்க. அஞ்சலா பாடி, நாளைக்கு வளகாப்பு வச்சுட்டு இன்னைக்கு சொல்ல வர்றீங்களாக்கும். நல்ல கதை தான் உங்களோட.
ஐயோ அமுதா, அப்படி இல்லைம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சொல்லக்கூடாதுன்னா இன்னைக்கு தான் வேலை இருந்த வாக்கில் அப்படியே வந்துட்டோம். நான் இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் வந்து சொல்லுவோன்னு தான் நினச்சேன். என்ன நாலு நாளைக்கு முன்னாடி சொன்னால் ஊருக்குள்ள எல்லாம் மறந்துடுவாவ, நாளைக்கு நாளைக்குன்னு சொன்னால் மறக்க மாட்டாங்க இல்லையா? அதுக்காக தான்.
ஏண்டி அஞ்சலா இந்த வெயில நீயும் கடந்து அலையிற? ஆள் ஆளுக்கு என்னை கேள்வி கேட்பீங்க, நீ ஏன் வந்த ஏன் வந்தேன்னு. ஏன் நான் பிறந்த வீட்டுக்கு வரக்கூடாதா? ஏங்க முதல்ல அதை எடுங்க, அதை காமிச்சாதான் இவங்க பேசாம இருப்பாங்க.
சரியா போச்சு, இந்த தான் எடுக்கிறேன்.
அடே வளையல் அழகா இருக்கு, என்னது இது? அமுதா சீட்டு கட்டி வச்சிருந்தாங்களா அமுதா, நாலு பவுனுக்கு போய் வளகா போந்தோன்னே வளையல் எடுத்துட்டு வராங்க. பரவாயில்லையே, வளகா போந்தோன்னே பொண்டாட்டிக்கு வளவி எடுத்துட்டீங்களானே. விவரம்தான். எங்கிட்ட எங்க அஞ்சலை உங்களை மாத்திட்டால. அண்ணி இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? நானா?
அதானே, இதுக்கெல்லாம் காரணம் அஞ்சலைன்னு நினைக்கிறீங்களா? சொல்லு தங்கச்சி, அஞ்சலையா? கிடையாது, கிடையவே கிடையாது.
அப்புறம் யாரு? அவ தானே உங்களை இப்படி திருத்தி வச்சிருக்குது. அண்ணி நீங்க மட்டும் இல்லைன்னா இவர் இந்த அளவுக்கு திருந்திருப்பாருன்னு சத்தியமா எனக்கு தெரியாது. நீங்க இந்த அளவுக்கு திருத்த வச்சதே நீங்க தான் அண்ணி. நீங்க ஒரு ஆளு தான் அண்ணி இவரை திருத்திட்டது, நான் கிடையாது. நீங்க தான், நீங்க தான் அவருக்கு திருத்தி பாடம் காமிச்சது, நான் கிடையாது அண்ணி. நான் எப்போ திருந்தினேன் சொல்லுங்க? அட நீங்க வேற சும்மா, நான் என்ன பண்ணேன்? சரி விடுங்க, சந்தோஷமான நேரத்தில் இப்படி தான் கண்டதையும் சொல்லி அழுகி அழுதுகிட்டு இருப்பீராக்கு. இந்த நேரத்தில் அழுகாதே, ரெண்டு பேருமே அழுதுகிட்டு இருக்கீங்க, நல்லாவா இருக்கு இப்படி அழுகிறது? ஆட அழுகாதியன்னா. அண்ணி வளையல் நல்லா இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். வளையல் மாடல் டிசைன் நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கொஞ்சம் பாருங்க அண்ணி. ஏன்னா இந்த டிசைன் எனக்கு பிடிச்சி தான் எடுத்தேன், நல்லா தான் இருக்குன்னு நினச்சி எடுத்தேன். அந்த அக்கில் கொண்டு வந்துட்டேன், உங்கள்கிட்ட தான் காமிக்கிறேன். வேறு மாடல் மாற்றுவோமா இல்லை இதுவே இருக்கட்டுமா? ஏ இந்த டிசைனுக்கு என்ன அவ்வளோ அழகாக இருக்குது, இதை போய் மாத்திரியா? தங்க விற்கிற விலைக்கு எப்படியாவது எடுத்து சேர்க்கணும்டி. இருக்கிறத சும்மா சும்மா மாத்திர வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, புரிஞ்சுதா? அழகாக இருக்குது, இதையெல்லாம் எதுவுமே மாற்றாத சரியா? அப்படியா நீ? இவர் கூட மாத்திரியா மாத்திரியாருன்னு கேட்டாரு. நான் தான் வேணவே வேணான்னு ஒத்த காலில் நின்னேன். ஆமாம் சும்மா சும்மா மாற்றலாமா என்ன? அதெல்லாம் வேணாம், இருக்கட்டும், இருந்துட்டு போகுது, உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டேன் அண்ணி. ஆமாம் நல்லா இருக்குல்ல, பிடிச்சிருக்குல்ல உங்களுக்கு?
எனக்கு பிடிச்சா என்கிட்டயா தர போற? சொல்லு. நீ வேறடி. நல்லா தான் இருக்கு, சூப்பராக இருக்கு. இந்தா, இதுக்கு மேலே என்ன டிசைன் வேணும்? அட, ரெண்டு பேரும் ஏன் சும்மா அழுதுட்டு இருக்கீங்க இப்போ? இப்போ என்ன நடந்துச்சுன்னு அழுகுறீங்க? சும்மா இருங்கண்ணே, உட்காருங்கண்ணே. ரெண்டு பேர்த்துக்கு காஃபி போட்டு வரேன். நகையை முதல்ல பத்திரமா உள்ளே எடுத்து வைங்க. பத்திரமா உள்ளே வைங்க, அழுகாதீங்க. அஞ்சலா, நீயும் அழுகாதடி. அவர்கிட்ட சொல்லுடி அழுக வேணான்னு. நீயும் அழுக அழுக அவரும் அழுதுட்டு இருக்காருடி, சொல்லுடி. அவளும் கேட்க மாட்டா, நீங்களும் கேட்க மாட்டீங்க.